ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் சத்திய பாலாஸ் temple சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் நலமா இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இறைவழி நேர்வழி என்பது என் எண்ணம். அவர் இறைவழி நம்புவோருக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் பேர் பிரம்மபுரீஸ்வரர் பெரம்பலூருங்க. அவர் கோயிலுக்கு முன்னாடியே இந்த ராஜ ganapathy கோயில் இருக்குது. இவரை வணங்கினால் ராஜ பதவிகள் கிட்டும். மேலும் கோயிலுக்கு நுழைவதற்கு முன்பு இவரிடம் அனுமதி பெற வேண்டும். நம்ம கோயிலுக்கு முன்புறம் வந்து விட்டவங்க. ராஜகோபுர வியூ இது. இங்கே அறநிலையத்துறை சார்பில் போர்டு வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே நமக்கு தென்படுவது கொடிமரமும் கொடிமரத்து விநாயகரும் தாங்க. இருவரையும் தரிசித்து விட்டு உள்ளே செல்வோம். இது நல்ல உயரமான கொடிமரங்க. இது நந்தி மண்டபம். இங்கே சிவபுராணத்தெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. இன்னும் நிதானமாக படிக்கலாம். இங்கே நுழைஞ்ச உடனே இருபுறமும் சூரியனும் சந்திரனும் காட்சியளிக்கிறாங்க. வணங்கி விட்டு செல்வோம். இது bairavarங்க. இங்கே bairavar சிலையை பார்த்தா அவ்வளோ தத்ரூபமாக அழகாக இருக்குது பாருங்க. இது தண்டாயுதபாணி. சரி வாங்க நம்ம நவகிரக சன்னதிக்கு வந்துட்டோங்க. இங்கே சூரியனுக்கு ஸ்பெஷல் கோயிலுங்க இது. ஏன்னா சூரியன் வழிபட்ட தலம்ன்றதால இது வந்து சூரிய தோஷம் உள்ளவங்களுக்கு நல்ல ஸ்தலம் இது. நவகிரகங்கள்லாம் வணங்கி விட்டு அப்படியே வருவோம். நம்ம நந்தி வணங்கி விட்டு உள்ளே செல்வோம். இங்கே சில கல்வெட்டுலாம் வச்சுருக்காங்க. நந்தி பகவான் இரு கால்களையும் சம்மணமிட்டு பவ்யத்துடன் அழகாக இருக்கிறார். அவரை வணங்கிவிட்டு அவர் அனுமதியுடன் உள்ளே செல்வோம். அப்படியே நுழையத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபுறமும் துவார பாலகர்கள் தண்டி முண்டி இருவரும் இருக்கிறார்கள். அவரையும் வணங்கிவிட்டு அவரிடம் அகங்காரத்தை எல்லாம் விட்டு விட்டு தூய சிந்தனையுடன் உள்ளே செல்ல வேண்டும். இங்கே ஒரு ராஜாவோட சிலை வச்சுருக்காங்க.
இங்கேயும் ஒரு நந்தி, இங்கே கருடன் இருக்காரு பாருங்க, ஒரு ஸ்பெஷலு. கற்பகிரகத்து நுழைவாயிலே இடதுபுறம் விநாயகரும் நல்ல அருமையான ஒரு சிலைங்க. இங்கே natarajar உடைய சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம கோவிலுக்கு வெளியில் வந்துட்டோங்க. சுற்றுப்பிரகாரத்தில் நிறைய சின்ன சின்ன கோயில் இருக்குது. அங்கே பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. கற்கோயில் தாங்க இது. சிதையாமல் நல்லாவே இருக்குது. அந்த காலத்து கல் ஜன்னல் இது. காற்றோட்டத்துக்காக வச்சுருக்காங்க. இங்கே வந்து நால்வர் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஐவர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதாங்க அந்த ஐவர் சிலை. சேக்கிழாரும் சேர்த்துட்டாங்க. இது தல விருட்சம். இது நர்த்தனம் ஆடும் நர்த்தன ganapathy. இங்கு தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். தொழில் பக்தி சிறக்க தொழில் கொடிகட்டு பறக்க இவரை வணங்க வேண்டும். இங்கே பெரிய பெரிய படமெல்லாம் வச்சுருக்காங்க. திருக்கல்யாண வைபவம் எவ்வளோ தத்ரூபமாக அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெயிண்டிங்ஸுங்க. தெளிவான கதை நமக்கு விளக்குகின்றது ஒவ்வொரு படமும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கு பாருங்க, இதுவும் நல்லா இருக்குது. சரி வாங்க இந்த தலத்தினுடைய தல வரலாறு பற்றி பார்ப்போம். பிரம்மா ஒரு சமயம் சிவனை அடிமுடி பார்த்து விட்டதாக பொய் சொன்னதால் ஒரு சாபம் பெற்றாருங்க. அந்த சாபம் நீங்க பிரம்மா வந்து வழிபட்டு வந்த சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. அதனால தான் பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்கிறாங்க. இன்னொரு கதையும் உண்டு. பிரம்மா வந்து படைப்பு தொழிலை மேற்கொண்டிருந்த போது ரொம்ப அகங்காரம் ஏறி விட்டதால் shivan வந்து அவருடைய 5 தலையில் ஒரு தலையை கொய்து விட்டார். அதனால் பிரம்மா கோபம் கொண்டு படைக்கும் தொழிலை நிறுத்திவிட்டார். அதனால் சிவபெருமானின் சாபத்துக்கு ஆளானார். அந்த சாப நிவர்த்தி செய்ய அவர் வழிபட்டார். அந்த திருக்கோயிலில் இதுவும் ஒன்று என்று கூறுகிறார்கள். இது வந்து நம்ம காசியில் இருக்கிற மாதிரி கோயிலுங்க அது. அன்னபூரணியும் காசி விஸ்வநாதர் கோயிலும் மினியேச்சரமாக இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து திருமணம் செய்தால் அவ்வளோ புண்ணியங்க. இங்கே வந்து மகாவிஷ்ணு, விநாயகர் எல்லாமே இங்கே தேவி இடத்துல இருக்காங்க பாருங்கள். சூப்பரான கோயிலுங்க அது. அமைப்பான கோயில். நின்று நிதானமாக ரசிச்சுட்டு வாங்க. ஒரு பக்கம் விநாயகரும் ஒரு பக்கம் வந்து ஆதிசேஷனும் இருக்கிறாங்க அந்த கோயிலில். சிறப்பான அம்சம். அன்னத்திற்கு அதிபதியான அன்னபூர்ணியை வணங்கினால் சகலமும் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த அன்னபூர்ணி தாங்க இது. இருவரையும் ஒரே இடத்துல இருந்து தரிசிக்கலாம்.
இங்கே பாடல்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோங்க. ஐயனை பார்த்தோம், இப்போ அம்மனை பார்க்குறோம். அதாவது அகிலாண்டேஸ்வரி. இத்தலத்தின் இறைவி அகிலாண்டேஸ்வரி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்காங்க. அகிலத்தை காப்பவள் என்ற அர்த்தத்துடன் இந்த அகிலாண்டேஸ்வரி அருள் பாலிக்கிறார். நம்ம பிரகாரத்துக்கு வந்துட்டோங்க. நிறைய சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குது. இந்த கோயிலில் நவராத்திரி, சிவராத்திரி வைபவம், மாசி மக சிறப்பு விழா, எல்லா குரு பயிற்சி விழா எல்லாமே ஒரு சிறப்புங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் காலடி வச்சாவே ஒரு புண்ணியம்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு முறை வந்து அந்த திருவருளை பெற வேண்டும். இங்கே பிரம்மா வந்து ஒரு சிறப்பு சக்தி பெறுகிறார். சாபம் நீங்க பெற்று அதுக்கப்புறம் சதுராங்க சக்தின்னு ஒரு சக்தியை அடைகிறார். அதை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், உத்தம சீலி கோயிலை பற்றி. அதை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு பகிருங்க. இது விடுபட்ட தகவல் தங்களுக்கு தெரிந்திருந்தால் தெரிவிக்கவும், அது பிறருக்கு உபயோகமாக இருக்கும். ஒரு அற்புதமான ஸ்தலங்க இது. நிறைய பேருக்கு தெரியல, ஊருக்கு நடுவே இருக்கிறதால இதை எல்லாம் அலட்சியமாக நினைக்கிறாங்க. இந்த கலைநயத்தெல்லாம் பார்க்கும்போது சோழர்களுடைய கலைநயமும் பல்லவர்களுடைய கலைநயமும் கலந்து இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்களும் சில பணிகளை மேற்கொண்டிருக்கலாம் என்பது என்னுடைய எண்ணம். கற்கோயிலுங்க, அருமையான கற்கோயிலுங்க, சிதையாமல் இருக்குது. நம்ம அப்படியே வலம் வந்துட்டோங்க. நந்தி பகவானுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்பலாம். அப்படியே வந்தீங்கன்னா கொடிமரங்க. இங்கே விழுந்து வணங்கி விட்டு சிவபெருமானுக்கும் அந்த அம்பிகைக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில் நமக்கு கிடைச்சது பெரிய விஷயம். நம்ம ஐராவில் தான் வந்தோம். அப்படியே உள்ள வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு நடுவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இதுதான் ராஜகோபுரங்க. நிறைய சுத சிற்பம் இருக்கு பாருங்க. நல்லா உற்று நோக்கினா நமக்கு பல புராண கதைகள் தெரிய வருங்க. சிதையாமல் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில் பக்கத்திலே மதனகோபால சாமின்னு ஒரு பெருமாள் கோயில் பக்கத்திலே இருக்குது. ரெண்டு கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரே டைமில் தரிசனம் பண்ணிக்கலாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ வசதியும் இருக்குது. 10 நிமிஷம் ஒரு பேருந்து வசதியும் இருக்குது. அடிக்கடி வந்து செல்லலாம். அவசியம் வந்து அந்த ஆண்டவனின் அருள் பெறுங்க.